எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் படிக்கிற படித்த படிக்கப் போகிற மாணவர்களுக்கு பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி நான்கு தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் விதி விளக்கம், மூன்றாவது தூண் சுருதி, நான்காவது தூண் சுருதி விளக்கம். நாங்கள் உதாரண ஜாதகங்களுடனும் ஆதார சுருதிகளுடனும் பயணிக்கிறோம். பலர் நடக்காத பாரம்பரிய ஜோதிட பாடல் வழியே. எடுத்தோம் சொன்னோம் என்று சொல்லித் தருவதில்லை, எடுத்து சொல்ல சொல்லித் தருகிறோம். பார்த்தோம் சொன்னோம் என்று சொல்லித்தர நாங்கள் சொல்லிக் கொடுப்பதில்லை, பார்த்து சொல்வதற்கு படிப்படியாக சொல்வதற்கு சொல்லித் தருகிறோம். எங்கள் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் எப்பொழுதும் அறச்சொற்களை பயன்படுத்த மாட்டோம். நெகட்டிவான எதிர்மறையான வார்த்தைகள் எங்கள் அகாடமியில் இருக்காது. என்னுடைய காலத்தில், என்னுடைய காலகட்டத்துக்கு அப்புறம் அது குறித்து இன்றைக்கி ஒரு ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கேன். என்னுடைய தந்தையார் எனக்கு சொல்லிக் கொடுத்த விதின்னு அதை பார்க்கலாம். ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகம் மருத்துவத்துறையில் மிளிர்வார் என்று சொன்னோம். அடுத்தது அவங்க கேட்டாங்க, எந்த துறையில், மருத்துவத்துறையில் உட்பிரிவு என்னன்னு கேட்டாங்க. அதற்கும் பாடலும் விதிகளும் இருக்கிறது. இந்த விதிகளை எனக்கு வாரி கொடுத்தவர் என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்கள். பாரம்பரிய ஜோதிட பாடல் மீது எனக்கு காதல் வருவதற்கு காரணம் வீமகவி தான். அதுக்கப்புறம் நான் பாடல்களை தேடி பயணப்படுவதற்கு உதவி செய்தவர் என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்கள். குரு தொட்டு காட்டுவாங்க, நாம தான் பயணம் பண்ணணும். நூல்களை வாசிக்க வாசிக்க, விதிகளை தேட தேட நமக்கு கோள்களுடைய அருள் இருந்தால், ஜாதகமும் சாதகமாக இருந்தால் நமக்கு கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும், நிலைத்தது சித்திக்கும். இல்லையன்னா பேருக்கு ஜோதிடராகலாம், பேர் பெற்ற ஜோதிடராவது மிகவும் சிரமம். ஜாதகத்தில் அமைப்பு இருக்கணும். எல்லோரும் ஜோதிடர்கள் தான், மாற்று கருத்து இல்லை.
எழுத படிக்க தெரிந்தால் ஜோதிடர் தான், மாற்று கருத்து இல்லை. எடுத்து சொல்ல தெரியணும் இல்லைங்களா? எல்லோரும் பேருக்கு ஜோதிடர் ஆகலாம், மாற்று கருத்து இல்லை. பேர் பெற்ற ஜோதிடர் ஆகணுமே, அதுக்கு ஜாதகத்தில் அமைப்பு வேண்டும் அல்லவா? எனவே நாங்கள் பலர் நடக்காத பாதையில் பயணிக்கிறோம். பாக்கியாதிபதி வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். பாரம்பரிய பாதையில். ஜாதகர் பிறந்தது இருபத்தி ரெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு மூன்று மணி ஒரு நிமிடம் பிஎம் மத்தியானத்தில் கோவையில் மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. சிம்மலக்னம், லக்னத்தில் மாந்தி, கன்னியில் ராகு, தனுசுல குரு பகவான், மீனத்தில் செவ்வாய் சனி பகவான் கேது இருக்காங்க. மேசத்தில் சூரியன் புதன், சுக்கிரன் ரிஷபத்தில், சந்திரன் மிதுனத்தில் இருக்காங்க. இவங்க செவ்வாய் தசை மூணு வருஷத்தில் இருப்பில் பிறந்திருக்காங்க. தற்பொழுது குரு தசை கேது புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. சுக்லபட்ச பஞ்சமி திதியில் பிறந்திருக்காங்க. மிதுனமும் கன்னியும் திதி சூன்ய ராசிகளாக வருகின்றன. திதி சூன்ய ராசி அதிபதி புதன் பகவான். அவர் பத் அவர் வந்து ஒன்பதுல இருக்காங்க சூரியனுடன் சேர்ந்து, லக்னாதிபதியுடன் சேர்ந்து. ஸ்திர லக்னத்துக்கு பாதகஸ்தானத்தில் லக்னாதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும் இருக்கிறார்கள். அவரே திதி சூன்ய ராசி அதிபதியாக வருவதை கவனிக்க வேண்டும். உயர்கல்வியை கவனிக்க வேண்டும். யோகியாக சந்திரன் வருகிறார். நித்தியோகம் அதிகண்டம். அப்போ இவங்க மருத்துவத்துறை படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அடுத்ததா உயர் படிப்பு படிப்பாங்க. ஸ்திரலக்னத்துக்கு பாதகஸ்தானத்தில் லக்னாதிபதியான சூரியன் பலம் பெற்று அமர்கிறார். அந்த இடத்துல இரண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியான புதனும் இணைகிறார் இணைகிறாங்க. அந்த வீட்டு அதிபதி தன் வீட்டுக்கு பனிரெண்டில் சனி பகவானுடன் கேது பகவானுடன் இணைந்து மறைகிறார். இந்த குறிப்பை நாம மனசுக்குள்ள வச்சுக்கணும். அப்போ உயர்கல்வி படிப்பதற்கு ஒன்பதாம் பாவம் வலுப்பெற வேண்டும். அப்ப ஏன் ஸ்திரலக்னத்துக்கு அந்த ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்த சூரியனும் புதனும் இவர்களுக்கு வலு செய்தார்கள் என்றால், ஸ்திரலக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி எப்படி இருந்தால் பாதகத்தை செய்ய மாட்டார் என்பது நம்ம பாடத்திட்டத்தில் இருக்கு. அதை நம்ம விரிவாக ஆராயலாம், அங்கே ஆராயலாம். நேரம் கருதி பாடல் கருதி சுருதிகள் விதிகளையும் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல லக்னாதிபதியை நம்ம கவனிக்கிறோம். லக்னாதிபதி உச்ச ராசியில் புதனுடன் இணைகிறார். பத்துல சுக்கிரன் இருக்கு. பத்துல சுக்கிரன் இருந்தால் சுக்கிரன் சார்ந்த தொழிலுக்கு தானே இவங்க போகணும். ஏன் சுக்கிரன் சார்ந்த தொழிலுக்கு போகல அப்படின்னா, அங்கேதான் ஆதிபத்தியமும் காரகத்துவமும் வேலை செய்கிறது. ஒரு ஜாதகத்தை எடுத்தோமானால் கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சாரநாதன் வீடு கொடுத்தவர், பகை நட்பு சமம், அஸ்தங்கம் நீசம் வக்ரம் மூடம் சஸ் சஷ்டாஷ்டகம் திதிசூனியம், நவாம்சத்தில் கோள்களின் நிலை, திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். தற்பொழுது நடக்கிறது குரு குரு திசையில கேது புத்தி.
குரு பூராடம் சாரத்தில் இருக்காங்க, பத்தாம் அதிபதி சுக்கிரன் சாரம். ஏன் இவர் மருத்துவத்துறையை நாடினார்? அப்ப மருத்துவத்துறையை நாடுவதற்கு ஏழு பாடல்கள் இருக்குது. பொதுவாகவே சூரியன் செவ்வாய் கேது, சூரியன் செவ்வாய் கேது இணைவு பெற்றால் அவர்கள் மருத்துவத்துறையில் தனக்கென ஒரு இடத்தை பிடிப்பாங்க. எல்லோரும் மருத்துவராவதற்கு இந்த விதி பொருந்திரும். ஒரு ஏழு பாடல்கள். ஆனால் கைராசியான மருத்துவர் அப்படின்னு யார் பட்டம் கொடுக்கணுங்க? மக்கள் தான் பட்டம் கொடுக்கணும். மருத்துவர் பட்டத்தை உரிய நிறுவனங்கள் அள்ளி தந்துவிடும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் கைராசி ஜோதிடர், கைராசி மருத்துவர், கைராசி உணவகம், கைராசி இந்த இடத்துல அப்படின்னு கைராசி அப்படிங்கிற அந்த பட்டத்தை பொதுமக்கள் தான் தருவாங்க. அதுக்கு ஜாதகத்தில் ஏதாவது ஒரு யோகம் வேணும். பஞ்சமகா புருஷ யோகத்தில் ஒன்று இருக்கலாம், குருச்சந்திர யோகம் இருக்கலாம். இங்கே பாருங்க, இந்த ஜாதகத்தில் குருச்சந்திரன் எப்படி இருக்காங்க பாருங்க, சமசப்தமமாக இருக்கிறாங்க. குருச்சந்திரன் யோகம் பலம் பெற்று இருக்கு. இப்போ இந்த குருச்சந்திர யோகம் இப்படி இருந்தாலும் லக்னத்துக்கு மறையாமல் இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். லக்னத்துக்கு மறையாமல் இருக்க வேண்டும். லக்னாதிபதியை குரு ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். லக்னாதிபதிக்கும் லக்னத்துக்கும் ராசிக்கும் மறையாமல் இருக்கிற யோகம் முழுமையான யோகத்தை பெற்றுத்தரும். அப்ப ஜாதகத்துல கைராசி அப்படிங்கிற வார்த்தை வரணும்னா அவங்க ஜாதகத்துல ஏதாவது ஒரு யோகம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். குருச்சந்திர யோகம் ஜாதகர்களுக்கு இருந்துவிட்டால் அவர்களுடைய வாக்கு பலிதம், சொல் பலிதம் நல்லதையே சொல்வார்கள். சொன்னது பலிக்கும், பலித்தது நடக்கும், நடந்தது நிலைக்கும், நிலைத்தது சித்திக்கும். குருச்சந்திர யோகம் அவ்வளோ ஒரு மிக முக்கியமான யோகம். இந்த ஜாதகத்தில் அவ்வளோ அற்புதமாக இருக்கு. அதனால தான் இவங்க கைராசி மருத்துவர்னு பேர் பெறப் போகிறார்கள் என்று எழுதி கொடுத்தோம். சரி, இவர் மருத்துவர் ஆவதற்கு விழி விதிகள் வேண்டும் அல்லவா? அங்கேதான் நமக்கு புலிப்பாணி ஐயா அவர்கள் நமக்கு உதவிக்கு வருகிறார்கள். புலிப்பாணி பாடல் எண்ணை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையால் அந்த எண்ணை சொல்லாமல் விட்டு விடுகிறேன். சூடப்பா சந்திரனார் மூன்று ஏழு ஐந்து சுத்த இந்து பனிரெண்டில் தனித்திருக்க, பந்தி பன்னொன்றில் தனித்திருக்க, மாடப்பா மந்திரங்கள் செய்வன் காலே மகத்தான வாதமோடு வைத்தியம் செய்வான், கூடப்பா குடும்பமது விருத்தியாகும் குவளையத்தில் எதிரிக்கு மார்பிலானி, வீடப்பா போகரோட கடாட்சத்தாலே விதியறிந்து புவியோர்க்கு வழுத்தினேனே. சூடப்பா சந்திரனார் மூன்று ஐந்து ஏழு பதினொன்றில் சுத்த இந்த தனித்திருக்க, அந்த இடங்கள்ல தனிச்சிருக்கணும். வளர்வரை சந்திரனாக இருந்தால் இன்னமும் சிறப்பு. இந்த ஜாதகத்துல சந்திரன் யோகியாக வருகிறார். விரையாதிபதியாக வந்தாலும் அவர் யோகியாக வருவதை நாம் கவனிக்க வேண்டும். திதிசூனிய ராசியில் சந்திரன் இருந்தாலும் செயல்படுகிறார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும்.
சரிங்க, இப்ப லக்னத்துக்கு பத்தில் இருக்கிற சுக்கிரனை சனி பகவான், செவ்வாய் பகவான், கேது பகவான் இணைவு பெற்று சனி பகவான் மூணாம் பார்வையா பார்க்கிறார். சந்திரனை நாலாம் பார்வையா செவ்வாய் பார்த்தர்றார். அப்போ குருவுக்கும் சந்திரனுக்கும் வீடு கொடுத்தவர் யாருங்க? குரு அங்கேயே இருக்கிறாரு, சந்திரன் மிதுன ராசி, அங்க புதன் வந்து லக்னத்துக்கு ஒன்பதுல போயிடுறார். இப்படி குரு சந்திர யோகங்கள் பலம் இருந்து பலமாக இருந்தாலும் லக்னத்துக்கு மறையாமல் இருக்கணும், ராசிக்கு மறையாமல் இருக்கணும், வீடு கொடுத்தவர்கள் மறையாமல் இருக்கணும். இந்த குரு சந்திரன் பலம் பொருந்திருப்பதற்கு வீடு கொடுத்தவரையும் நாம் கவனிக்க வேண்டும். லக்னத்துக்கு மறையக்கூடாது, தங்களுக்குள் மறையக்கூடாது, லக்னாதிபதிக்கு எப்படி பல உட்பிரிவுகள் எல்லாம் இருக்கிறது. அதை கவனிச்சு தான் நம்ம பலன் சொல்லணும். குருச்சந்திரன் யோகம் இருந்தாலும் வீடு கொடுத்தவர்கள் பலம் பெற்றால் பலம் முழுமையாக கிடைக்கும். அப்ப சந்திரன் வந்து மூன்று ஐந்து ஏழு ஒன்பது மூ மூன்று ஏழு ஐந்து பதினொன்றில் ஒன்பது கிடையாதுங்க, பதினொன்றில் இருந்தால் அவர்கள் மருத்துவர் ஆவலாம் என்பது புலிப்பாணி பாடல். அது அப்புறம் குருச்சந்திர யோகத்துக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா, புலிப்பாணியிலேயே இருக்கு. கூரப்பா இன்னும் ஒரு புதுமை சொல்வேன், குமரனுக்கு குருச்சந்திர பலனை கேளு. சீரப்பா செம்பொன்னும் மனையும் கிட்டும், ஜனித்ததொரு மனிதனிலே தெய்வம் காக்கும். கூரப்பா கோதையரால் பொருளும் சேரும், பொருள் சேரும். குவளையத்தில் பேர் விளங்கும் கடாச்சமுள்ளோன். அதுதான் கைராசி அப்படிங்கிற அந்த வார்த்தை அர்த்தம். ஆரப்பா அத்தளத்தோன் மறைந்தானானால், குருவுக்கு வீடு கொடுத்தவரும் சந்திரனுக்கு வீடு கொடுத்தவரும் லக்னத்துக்கு மறைந்தால் பலனை அறையாதே புவியுலோர்க்கு அப்படிங்கிறார் புலிப்பாணி. எனவே கிரக யோகம் பெற்றாலும் பஞ்சமகா புருஷ யோகமாக எந்த யோகமாக இருந்தாலும் வீடு கொடுத்தவர் லக்னத்துக்கு மறைந்து விட்டால், ராசிக்கு மறைந்து விட்டால், லக்னாதிபதிக்கு மறைந்து விட்டால் நம்ம கவனமாக பலன் சொல்ல வேண்டும் என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நவாம்சத்துல சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனை ஆவதை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். கூரப்பா இன்னும் ஒரு புதுமை சொல்வேன், குரு குமரனுக்கு குருச்சந்திர பலனை கேளு. சீரப்பா செம்பொன்னும் மனையும் கிட்டும், ஜனித்ததொரு மனிதனிலே தெய்வம் காக்கும். கூரப்பா கோதையரால் பொருளும் சேரும், குவளையத்தில் பேர் விளங்கும் கடாட்சம் உள்ளோன். இந்த பேர் விளங்கும் என்பதுதான் கைராசி மகராசி மருத்துவர். இது எல்லாத்துக்கும் அமையாது. குருச்சந்திரன் யோகம் இருந்தாலும் அத்தளத்தோன் வீடு கொடுத்தவர் மறையாமல் இருக்க வேண்டும். இப்போ குருவினுடைய சாரம் பூராட நட்சத்திரம், ஐந்தாம் அதிபதி பாருங்க, ஐந்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியுடைய சாரத்துல நிற்கிறார். ராசிக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிரன், அவர் நிற்கிற சாரத்தையும் நாம கவனிச்சு பார்த்தோம்னா மிக எளிமையாக பலனை சொல்வதற்கு நமக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே ஒரு ஜாதகத்துல பத்தாம் இடத்துடன் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், கேது பகவான் சம்பந்தப்பட்டு விட்டால் அவர்கள் வலிமை பெற்ற மருத்துவர் ஆவாங்க. சுக்கிரன் சம்பந்தப்பட்டு சனி சம்பந்தப்பட்டால் மகப்பேறு மருத்துவர் ஆவாங்க என்பதை சொல்லிக்கொள்கிறேன். அவங்க ஜாதகத்தில் லக்னாதிபதியும் பலமாக இருந்தால் ஏதாவது ஒரு யோகம் இருந்தால் அவர்கள் மகராசி மருத்துவர், கைராசி மருத்துவர் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் R M S Astro Academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் ஒப்படைக்கிறேன். நன்றி.